ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் Unsalted Butter 75 gram எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம பேக்கிங்க்கு எப்போவுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர், எக்கு இதெல்லாம் தாங்க எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திங்கன்னா அதை ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளில வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். இதில் பவுடர் சுகர் 40 கிராம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் நம்ம விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த விஸ்க் ஒயருக்கு நடுவில் அந்த பவுடர்லாம் உள்ளே போயிடும். அதை இதை மாதிரி தட்டி தட்டிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த விஸ்கை தட்டிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் மைதா 90 கிராம் சேர்த்துடலாங்க. மைதா 90 கிராம், கஸ்டர்ட் பவுடர் 40 கிராம். இது கஸ்டர்ட் பவுடருங்க, இது 40 கிராம் சேர்த்துருக்கேன். இதையும் அந்த விஸ்கு வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நடுவில் அந்த மாவுகள்லாம் உள்ளே போயிடும் அந்த ஒயருக்கு நடுவில். அப்போ நீங்கள் தட்டிட்டு உதறிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வீடியோன்னு மட்டும் நான் சொல்லலை, எந்த ஒரு விஷயமே நீங்கள் கற்றுக்குறீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க, அப்போ அது மிஸ் ஆக சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த ஒயர் விஸ்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணுங்க. ரொம்ப அழுத்திலாம் போட்டு பிசைய வேண்டாம். நீங்கள் ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ குலோப் ஜாமுன் மாவுலாம் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி குலோப் ஜாமுன் மாவு எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு இதையும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு சப்பாத்தி மாவு மாதிரிலாம் போட்டு அடிச்சுலாம் பிசைய வேண்டாம். இதை நீங்கள் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி வரணுங்க நம்மளோட டோ. இதில் சில பேருக்கு அந்த பட்டரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்து இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த அளவுக்கு சேர்ந்து வரலன்னா நீங்கள் பால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம குக்கீஸ் சூப்பராக இருக்கும். பாலும் நீங்கள் நிறைய சேர்த்துடக்கூடாது. நீங்கள் ஒரு 15 ml, ஒரு 5 ml அப்படி சேர்த்து 5 mlலேருந்து 15 ml வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 ml சேர்த்துட்டு பிசைஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு டோ இப்படி வந்துட்டால் அதோட விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதில் நான் கையாலேயே தாங்க இதை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. லீவ்ஸ் ஷேப்பில் உள்ள ஒரு கட்டர், குக்கி கட்டர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கட்டரை நீங்கள் வச்சுட்டே இந்த மாவெல்லாம் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இதை மாதிரி சுற்றி உள்ள மாவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கட்டை மட்டும் எடுத்துக்கலாங்க. இதை மட்டும் இந்த பட்டர் ஷீட்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்படி கிடைக்குங்க நமக்கு. என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதை மாதிரி குக்கி கட்டர் இல்லைனாலும் நீங்கள் ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ வாட்டர் பாட்டில் மூடியோ வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை கையாலேயே கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே ஈவனாக இருக்கணும் எல்லாமே, அவ்வளோதான். இப்போ நான் இன்னொன்று செய்கிறேன் பாருங்கள். இப்போ இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சுற்றி உள்ள மாவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண ஷேப்பை மட்டும் நம்ம எடுத்தோம்னா அழகாக வந்துடும் நமக்கு. நம்ம எல்லா மாவையும் ஸ்ப்ரெட் பண்ணி கட் பண்ணுறதை விட இதை மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு 19 அளவு 19 நம்பர் குக்கீஸ் கிடச்சிருக்குங்க. லாஸ்ட்டாக ஒரு சின்னோண்டு பால் மாதிரி இருந்தது, அதையும் ரவுண்ட் ஷேப்பில் நான் தட்டி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஆமாம், இதை ஏன் அந்த மாவை வேஸ்ட் பண்ணுவானேன்னு ஒரு சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் அதையும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை இப்போ நம்ம 10 நிமிஷம் 160 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 10 நிமிஷம் 160 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 20 நிமிஷம் 160 டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ டைம் வைக்கிறேன். 20 நிமிஷம் கரெக்டாக வச்சுக்கோங்க. Top and lid bottom and top lid ஆனில் இருக்கணும், கன்வென்ஷன் மோட் ஆஃபில் இருக்கணும். இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். குக்கீஸ்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை கையால் தொடவே முடியலைங்க, சுடுது. நானும் அவசர கொடுக்கத்தனமாக எடுத்து பார்த்தேன்னா கை வைக்கவே முடியல. இது கம்ப்ளீட்டாக ஆறணும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு 15 டேஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த கிறிஸ்பினஸ் குறையாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு ரவுண்டு ஷேப் வேணுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா கூடு கூடாக செமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸும் கொடுத்து அனுப்பலாங்க. பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே இந்த குக்கீஸை சாப்பிட்லாம். இது மேலே நீங்கள் ஏதாவது டிசைன் போடுறதுனாலும் ஃபோக்கோ இல்லை டூத்பிக்கோ வச்சு போட்டுக்கலாங்க. நிறைய பெண்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஆனால் வெளியில் போக பயமாக இருக்குது, படிக்கல, இப்படி நிறைய காரணங்கள். அதனால் அவங்க என்ன செய்யணும்னு தெரியாமல் ஒரு மன இறுக்கத்தில் இருக்காங்க. அதை மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் யோசிங்க, உங்களை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, நம்ம அதெல்லாம் எப்படி நம்ம மதிப்பு கூட்டி சேல் பண்ணலாம் அப்படின்னு. ஒரு பொருளை அதே தன்மையில் கொடுக்கறத விட அதை மதிப்பு கூட்டி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்னும் விலை அதிகமாக நம்ம சேல் பண்ண முடியும். அதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி சேல் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.